இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும் சிறந்த 10 உணவுகள். வணக்கம் நண்பர்களே, நமது top 10 அனைத்தும் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம உடல் நலத்துக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கப் போகிறோம். அது இரத்த அழுத்தம். உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், சரியான உணவுப் பழக்கங்களின் மூலம் இதை இயற்கையாகவே கட்டுப்படுத்தலாம். அதற்காக இன்று நாம் பார்க்கப் போவது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும் சிறந்த 10 உணவுகள் பற்றி. வீடியோவை முடிவு வரை பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான ஹெல்த் டிப் இருக்கு. 10. முழு தானியங்கள், புழுங்கல் அரிசி, ஓட்ஸ், ஹோல்வீட் போன்றவை அதிக பைபர் கொண்டவை. இவை சர்க்கரை மற்றும் கொழுப்பு அளவை கட்டுப்படுத்தி இதய நலனையும் இரத்த அழுத்தத்தையும் மேம்படுத்தும். வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்தி அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கும். இது எடை குறைப்பிற்கும் உதவும். 9. பீட்ரூட். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட் உடலுக்குள் நைட்ரிக் ஆக்சைடாக மாறி இரத்த நாளங்களை விரிவாக்கி பிபி குறைக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. பீட்ரூட் ஜூஸ் அல்லது காய்ச்சிய பீட்ரூட்டை சாப்பிடலாம். 8. டார்க் சாக்லேட். அதிர்ச்சி தரும் உணவு டார்க் சாக்லேட். 70% காகோவுடன் கூடிய டார்க் சாக்லேட்டில் உள்ள ஃபிலாவனாய்ட்ஸ் இரத்த நாளங்கள் தளர்ச்சியடைய உதவி செய்து பிபியை குறைக்கிறது. டார்க் சாக்லேட்டில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் இதய ஆரோக்கியத்தை ஆதரித்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. சிறிதளவு மட்டுமே, தினமும் ஒன்று சிறிய துண்டு போதும். 7. பருப்பு வகைகள் மற்றும் நட்டுகள். வேர்க்கடலை, பாதாம், வால்நட், கத்திரி பருப்பு போன்றவை மக்னீசியம், பொட்டாசியம், பைபர் நிறைந்தவை. துவரம் பருப்பு, பச்சை பயறு, பாசிப்பருப்பு, கொண்டைக்கடலை, கடலை பருப்பு ஆகியவை பொதுவான பருப்பு வகைகள். இவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றன. இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தையும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த உதவுகின்றன. ஆனால் அதிக உப்பு சேர்க்கப்பட்ட நட்டுகளை தவிர்க்கவும். 6. ஓமேகா 3 நிறைந்த மீன்கள். சால்மன், மாக்கரல், சார்டைன் போன்ற மீன்களில் உள்ள ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இரத்த நாளங்களில் உள்ள அழற்சியை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். வாரம் 2 முறை மீன் சாப்பிடுவது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். 5. பூண்டு.
பூண்டு இயற்கையான இரத்த நாளங்கள் தளர்ச்சியூட்டியாக செயல்படுகிறது. இதில் உள்ள அலிசின் என்ற பொருள் இரத்த அழுத்தத்தையும் கொலஸ்ட்ராலையும் குறைக்க உதவுகிறது. அதனால் தினமும் சில பூண்டு பற்கள் உணவில் சேர்க்கவும். இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க பூண்டு உதவுகிறது. இது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. 4. குறைந்த கொழுப்புள்ள பால் அண்ட் தயிர். குறைந்த கொழுப்புள்ள பால் மற்றும் தயிரில் உள்ள கால்சியம் மற்றும் புரதம் இரத்த நாளங்கள் நன்றாக செயல்பட உதவுகிறது. குறைந்த கொழுப்புள்ள பால் மற்றும் தயிர் ஆகியவை கொழுப்பை நிர்வகிக்க விரும்புவோர், எடை இழக்க விரும்புவோர் மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்புவோருக்கு நல்லது. தினமும் ஒரு கப் குறைந்த கொழுப்பு பால் அல்லது தயிர் எடுத்துக்கொள்வது உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் ஒரு சிறந்த வழி. 3. கீரைகள். பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, சோயா கீரை போன்றவை நைட்ரேட்கள் மற்றும் மக்னீசியம் நிறைந்தவை. இதில் இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து போன்ற பல சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொண்டு இரத்த அழுத்தத்தை குறைக்கும். கீரையை சாப்பிடும்போது அதிக உப்பை தவிர்ப்பது முக்கியம். 2. ஆரஞ்சு. ஆரஞ்சு, முசுமுசுப்பான நாரந்தை, லெமன் போன்ற சிட்ரஸ் பழங்கள் வைட்டமின் சி, பைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களில் வளமானவை. இவை இதய நலத்தை பாதுகாத்து இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்கின்றன. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும், சரும ஆரோக்கியத்திற்கும் உதவும். 1. வாழைப்பழம். வாழைப்பழம் இரத்த அழுத்தத்தை குறைக்க சிறந்த பழங்களில் ஒன்றாகும். இதில் பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் பிற வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. இதில் நிறைந்திருக்கும் பொட்டாசியம் உடலிலுள்ள சோடியம் அளவை சமநிலையில் வைத்துக் கொள்கிறது. இதனால் இரத்த நாளங்கள் தளர்ச்சியடைந்து இரத்த அழுத்தம் குறையும். தினமும் 1 அல்லது 2 வாழைப்பழம் சாப்பிடுவது உங்களுக்கு நல்ல பலன் தரும். இந்த உணவுகள் இரத்த அழுத்தத்தை இயற்கையாக கட்டுப்படுத்த உதவும். சில கூடுதல் ஹெல்த் டிப்ஸ். அதிக உப்பு பயன்பாட்டை குறையுங்கள். தினமும் 30 நிமிடம் நடைபயிற்சி செய்யுங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் யோகா அல்லது தியானம் செய்யுங்கள். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் தவிர்க்கவும். இந்த வழிமுறைகளை தொடர்ந்து பின்பற்றினால் உங்கள் பிபி இயற்கையாகவே குறையும். இது தகவலளிக்கும் நோக்கங்களுக்காக மட்டுமே காட்டப்படுகிறது. மருத்துவ ஆலோசனை அல்லது பரிசோதனைக்கு நிபுணரை தொடர்பு கொள்ளவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், காமெண்ட் பண்ணவும், ஷேர் பண்ணவும். புதிய டாப் 10 வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்து பெல் ஐகான் அழுத்த மறக்காதீங்க. நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள்.